அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான அறிவியல் கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? Science questions. நம்ம குரூப் ஃபோருக்கு சயின்ஸ் வந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சயின்ஸ் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப வாஸ்ட்டாக வந்து இருக்கே, நம்ம அதை வந்து படிக்க வேண்டாம், நம்ம வந்து மற்ற சப்ஜெக்டில் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சரியா? சயின்ஸை வந்து ஒமிட் பண்ணுவீங்க. ஆனால் இதில் கண்டிப்பாக ஒரு பத்து கேள்வியாவது மினிமம் வந்து கேட்டுருவாங்கப்பா. இது எத்தனை கேள்வி வேணால் கேட்கலாம். ஒரு டைம் ஏழு கேள்வி கேட்பான், ஒரு டைம் பதினஞ்சு கேள்வி கேட்பான், எப்படி வேணால் வந்து கேட்கலாம். பட் நம்மளுக்கு ஒவ்வொரு கேள்வியும் நம்மளுக்கு வந்து நம்மளோட வேலையை தீர்மானிக்கிறது, ரேங்கை தீர்மானிக்கிறது. அப்போ ஒவ்வொரு கேள்வியும் நம்ம வந்து விடக்கூடாது. ஈஸியாக இருக்கிறத, அதாவது மற்றவங்களாம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறத நம்ம சைடு பை சைடு அப்படியே ஈஸியாக படிச்சுட்டு போயிடணும். சரியா? சரி, நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னா, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பழைய கொஸ்டின் எடுக்கணும்ப்பா. இது முழுக்க முழுக்க சரியா, இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய கொஸ்டின் தான். நம்ம எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் சயின்ஸை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் டெப்த்தாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? நம்ம மற்ற எம்சிக்யூ வந்து போடுவோம். பட் ஆனால் அது வந்து ஒவ்வொரு டைம் போடுறப்பையும் ஒரு சில டைம்லாம் நம்ம வந்து டெப்த்தாலாம் சொல்ல மாட்டோம். சரியா? ஆனால் இந்த சயின்ஸில் நான் முழுக்க முழுக்க டெப்த்தாக வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இதை மட்டுமே இந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, அடுத்த டைம் இந்த டாப்பிக்லேருந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து டெப்த்தாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்ட்டா கடைசி வரைக்கும் அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேவா? கண்டிப்பாக சயின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி தெளிவாக எது தேவையோ அதை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். அதை மட்டும் டக்குன்னு மைண்டில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. ரொம்ப முதல்ல நினச்சிக்கோங்க, சயின்ஸ் அப்படிங்கிறது கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். நம்ம படிக்க போகிறோம். கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பத்து கேள்வியோ எட்டு கேள்வியோ கேட்குறாங்க அப்படின்னா பத்துக்கு பத்து இல்லைன்னா எட்டுக்கு எட்டு அடிக்க போகிறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? ஓகே, முதல் கேள்வி வந்து பாருங்கள், மெட்டாஸ்டாசிஸ் தொடர்புடைய ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெட்டாஸ்டாசிஸ், முதல்ல நம்மளுக்கு மெட்டாஸ்டாசிஸ்னால் என்னன்னு தெரியணும். சரியா? இது ஸ்கூல் புக் கொஸ்டின் தான்ப்பா, சயின்ஸில் வேறு எங்கேயுமே கேட்கல. எங்கேருந்து கேட்குறாங்கன்னா six to tenth science book தான், வேறு எங்கேயுமே கிடையாது. ஓகே, சரியா? மெட்டாஸ்டாசிஸ் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, கட்டிப்பா. சரியா? நம்ம உடம்புல கட்டி, அதாவது புற்றுநோய் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுதான் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, புற்று செல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல தூரத்தில் இருக்கிற பகுதிக்கு எல்லாமே போயிட்டு அங்கே போயிட்டும் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அந்த டிஷ்யூ, அதாவது திசுக்களை வந்து அழிக்கும். அதுதான் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே, இப்போ வந்து பாருங்கள் சார், முதல்ல கேன்சர் கட்டினா என்ன அதில் வந்து தெளிவுபடுத்தணும். நம்ம உடம்பு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாப்பா பல செல்களால் ஆனதுப்பா. சரியா? நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? பல செல்களால் ஆனது. நிறைய செல்கள் இருக்கும். நிறைய செல்கள் சேர்ந்தது தான் திசு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா திசுக்கள் சேர்ந்தது தான், திசுக்களோட தொகுப்பு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா உறுப்புகள் சேர்ந்தது உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உறுப்பு மண்டலம் சேர்ந்தது தான் நம்ம மனித உடல் அப்படிங்கிறது. சரியா? அதில் இந்த செல் அப்படிங்கிறது செல் பிரிதல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்பா.
இந்த செல் பிரிதல் அப்படிங்கிறது நிறையா எக்கச்சக்கமாக அபரிவிதமான செல் பிரிதல் நடக்குது அப்படின்னா அந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டியாக வந்து மாறிடும். அதுதான் புற்றுநோய் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல புற்றுநோய் கட்டி கட்டி வந்து இருக்குது அப்படின்னா அந்த கட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா இடத்துக்கு வந்து போய் பரவும். அதுதான் மெட்டாஸ்டாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. சார் அதுக்கும் இங்கே உள்ளதுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மேலிக்னன், இன்னொன்று தீங்கற்ற அல்லது மேலிக்னன் வகை அல்லாத கட்டி. மேலிக்னன் வகை கட்டி அப்படின்னா செல் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேகமாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா நிறையா வந்து பகுப்படைஞ்சிரும். பகுப்புனா நிறையா வந்து உருவாக்கிட்டே இருக்கும். நிறையா உருவாகி அதை சுற்றி உள்ள திசுக்கள் எல்லாத்தையுமே பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அதுதான் வந்து மேலிக்னன் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. சரியா? அப்போ தீங்கற்ற அல்லது மேலிக்னன் வகை அல்லாத கட்டினா என்ன சார்? தீங்கற்ற அப்படின்னா இந்த இந்த செல் பகுப்பு அப்படிங்கிறது அந்த இடத்த மட்டும்தான் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், மார்புல கட்டி வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புற்றுநோய் கட்டி. அந்த மார்பு மட்டும்தான் வந்து உங்களை வந்து பாதிக்கும். இதுவே இதே கட்டி இந்த மார்பை தா தாண்டி வயிற்றுல போய் பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா அதுதான் மேலிக்னன் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ புரியுதா மேலிக்னன்னா என்ன, மேலிக்னன் வகை அல்லாத கட்டினா என்ன? இப்போ வந்து பாருங்கள், இதில் இந்த ரெண்டில் மகுட கழலை கட்டி அப்படின்னா நம்மளுக்கு கழுத்தில் வர்ற கட்டி, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே வந்து கிடையாது. சரியா? இந்த ரெண்டில் தான் இப்போ ஆன்சரு எது அப்படின்னா மேலிக்னன் கட்டி. ஏன்னா இதுதான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் வேகமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சு மற்ற உறுப்புக்கு எல்லாமே போயிட்டு பாதிப்பு ஏற்படுத்தும். இதுவே மேலிக்னன் வகை அல்லாத கட்டினா அது வந்து அந்த இடத்த மட்டும்தான் பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். இப்போ புரியுதா? புற்றுநோய். சரியா? புற்றுநோய் தான் இது வந்து வருது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து இந்த புற்றுநோயை பற்றி எக்ஸ்ட்ரா வந்து பார்ப்போம். இந்த புற்றுநோய் எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்து சயின்ஸில் வந்து இருக்குப்பா. உடல்நலம் மற்றும் நோய்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து இருக்கும், அதில் தெளிவாக வந்துருக்கும். சரி, மெட்டாஸ்டாசிஸ் இருக்கு இல்லையா? இந்த மெட்டாஸ்டாசிஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இப்போ வே வேற ஒரு இடத்துல போயிட்டு அங்கே உள்ள செல்லை வந்து இது வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இந்த மாதிரி மெட்டாஸ்டாசிஸ்னால ஏற்படுற அடிக்கடி பாதிப்படுற உறுப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டால் லங்ஸ், அதாவது நுரையீரல். நுரையீரல் இந்த மெட்டாஸ்டாசிஸ்னால பாதிப்படையும். எலும்பு, கல்லீரல், தோல், இந்த நாலுமே மெட்டாஸ்டாசிஸ்னால அடிக்கடி பாதிப்பு ஏற்படும். சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து கட்டியை பற்றி பார்த்துட்டோம்ப்பா. அடுத்து வந்து பாருங்கள், இந்த புற்றுநோயிலேயே வகைகள் இருக்குது. இதுக்கு முன்னாலேயே T N P S C கேள்வி கேட்டிருக்காங்க, அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் கார்சினோமா அப்படிங்கிற ஒரு புற்றுநோய் வகை, சார்கோமா அப்படிங்கிற ஒரு புற்றுநோய் வகை, லியூகேமியா அப்படிங்கிற ஒரு புற்றுநோய் வகை. மொத்தம் மூணே மூணு புற்றுநோய் தான்ப்பா. என்னென்ன அப்படின்னா கார்சினோமா, சார்கோமா, லியூகேமியா. ஓகேவா? கார்சினோமா அப்படிங்கிறது என்னன்னாப்பா எபித்தீலியல், நம்ம உடம்புல எபித்தீலியல் அடுத்து சுரப்பிகள், இந்த திசுக்களில் இந்த கார்சினோமா அப்படிங்கிற புற்றுநோய் வந்து ஏற்படும்ப்பா. மெஜாரிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்சினோமா தான் நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து ஏற்படும். கார்சினோமா டைப் தான் வந்து ஏற்படும். எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு புற்றுநோய் இதுதான் வந்து வரும். இது இந்த கார்சினோமா அப்படிங்கிறது எதெல்லாம் பாதிக்குது அப்படின்னா தோலை பாதிக்கும்பா, நுரையீரலை பாதிக்கும், வயிறை பாதிக்கும், மூளையை பாதிக்கும்.
நம்மளுக்கு மெஜாரிட்டி என்ன தெரியும்? பிரெயின் கேன்சர் அப்படிங்கிறது தெரியும். பிறகு வயிற்றுல கேன்சர் வருதுன்னு தெரியும். நுரையீரலில் கேன்சர் வருதுன்னு தெரியும். ஸ்கின் கேன்சர் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வந்திருக்குது. ஸோ கார்சினோமா அப்படிங்கிறது மெஜாரிட்டி நம்மளுக்கு தெரிஞ்ச கேன்சர் எல்லாமே கார்சினோமால வரும். இது எபித்திலியல்லையும் சுரப்பியல்லையும் என்னாக அந்த கார்சினோமா புற்றுநோய் வந்து தாக்கும். ஓகேவா? அடுத்து சார்கோமா. சார்கோமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் எலும்பு இருக்கு இல்லையா? அப்போ எலும்பு எலும்பு குருத்தெலும்பு தசை, இதில் வர்ற தசை நான் சொல்லுவாங்க. இதில் வர்ற புற்றுநோய் வந்து பார்த்திங்கன்னா சார்கோமாவை சேர்ந்தது. மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு பர்சன்டேஜ் தான், சாரி மைனாரிட்டி ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் இது வந்து வரும், அவ்வளோ வந்து வராது. அடுத்து லூக்கேமியா. லூக்கேமியா அப்படிங்கிறது ரத்த புற்றுநோய்ப்பா. எலும்பு மஜ்ஜையிலையும் நிணநீர் முடிச்சுக்குள்ளேயும் வர்றது ரத்த புற்றுநோய். சரியா? லூக்கேமியா அப்படிங்கிறது என்னென்னா நம்ம உடம்புல ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த வெள்ளையணு ரத்த சிவப்பணுன்னு இருக்கு இல்லையா, அதில் அந்த ரத்த வெள்ளையணு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அந்த கவுண்டிங்கை வந்து என்ன ஒன்றுனா கூட்டி விட்டுரும். கூட்டி விட்டா தான் அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரத்த புற்றுநோய்னு சொல்லுவாங்கப்பா. மெஜாரிட்டி இந்த ரத்த புற்றுநோய் அப்படிங்கிறது பதினஞ்சு வயசுக்கு குறைவாக உள்ள ஆட்களுக்கு மட்டும்தான் வந்து வரும்ப்பா. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் ஒரு புற்றுநோய் அப்படிங்கிற ஒரு வகையை வந்து அப்படியே தெளிவாக வந்து பார்த்துட்டோம். சரியா? இப்போ உங்களுக்கு மெட்டாஸ்டாசிஸ்னால் என்னன்னு தெரியுது, மேலிக்னன்ட் கட்டினா என்னன்னு தெரியுது. அடுத்து புற்றுநோயில் வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு மூணு வகை இருக்குன்னு தெரியுது. என்னென்ன இருக்குது? கார்சினோமா இருக்குது, சார்கோமா இருக்குது, லூக்கேமியா இருக்குது. கார்சினோமானா என்ன? தோல், நுரையீரல், வயிறு, மூளை இதை வந்து பாதிக்குது. சார்கோமானா என்ன? எலும்பு, குருத்தெலும்பு இதை பாதிக்குது. லூக்கேமியா என்ன? ரத்தத்தில் ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்களை இன்க்ரீஸ் பண்ணுது. முடிஞ்சு போச்சு. சரியா? ஓகே. அடுத்து ரெண்டாவது கேள்வி, செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது என்ன? செல்லோட ஆற்றல் மையம்னா என்னன்னு கேட்குறாங்கப்பா. செல் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சிக்ஸ்த்துலேயே வந்துருக்குப்பா. சரியா? செல்லோட ஆற்றல் மையம் என்ன அப்படின்னு கேட்டால் மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். இது தெரியல அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு நீ வந்து போட்டியில் இல்லவே இல்லைன்னு அர்த்தம். சரியா? சரி, செல்லோட ஆற்றல் மையம் அப்படிங்கிறது மைட்டோகாண்ட்ரியா. இப்போ செல்லை பற்றி எக்ஸ்ட்ராவாக ஒரு சில பாயிண்ட் வந்து சொல்கிறேன். செல் அப்படிங்கிற இந்த வேர்டை முத முதல்ல பயன்படுத்தினவர் இல்லைன்னா சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் ராபர்ட் ஹூக் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் தான் செல் அப்படிங்கிற வேர்டை வச்சு டிஷ்யூ, அதாவது திசுவை வந்து சொல்கிறாரு. எப்பா செல்லுன்னு ஒன்று இருக்குப்பா, அது சேர்ந்தது தான் திசு அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் ஹூக் வந்து சொல்கிறாரு. ஓகேவா? இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஆண்டன்வால் லூவன் ஹூக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வருவார். குழப்பக்கூடாது. ராபர்ட் ஹூக் வந்து செல்லை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணவர். ஆண்டன்வால் லூவன் ஹூக் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் செல்லை நுண்ணோக்கி மூலமாக வந்து பார்க்குறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தவர் இவர் தான், ஆண்டன்வால் லூவன் ஹூக் அப்படிங்கிறவர். ஓகேவா? அடுத்து ஒரு செல்லுன்னு இருக்குது அப்படின்னா செல் முட்டையை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. முட்டை முட்டை இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்றோம்ல முட்டை, அந்த முட்டையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் செல்லுன்னு வச்சுக்கோங்க. சரியா? அந்த முட்டையில் வந்து என்ன இருக்குது? முட்டையை உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து என்ன இருக்குன்னா மஞ்சக்கரு இருக்கும், அடுத்து வெள்ளைக்கரு இருக்கும். சரியா? அதில் இந்த மஞ்சக்கரு இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான்ப்பா உட்கரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உட்கருவை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு கேட்டால் ராபர்ட் ப்ரௌன் அப்படிங்கிறவர். ராபர்ட்டு ப்ரௌன். சரியா? சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கரு உட்கரு அப்படிங்கிறது ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் ப்ரௌன் தான் கண்டுபிடிச்சாரு. அடுத்து வந்து பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்கு இல்லையா, தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, பிசு பிசுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட்டோபிளாசம், புரோட்டோபிளாசம் இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா ஞாபகம் வச்சுருக்கா சொல்கிறேன். இல்லை இந்த புரோட்டோபிளாசம் அப்படிங்கிற அந்த வேர்டை சொன்னவர் யார் அப்படின்னா பர்கின்ஜி அப்படிங்கிறவர், ஜேஇ பர்கின்ஜி. பர்கின்ஜி தான் என்ன பண்ணுறாரு, புரோட்டோபிளாசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதாவது செல்லில் இந்த புரோட்டோபிளாசம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறாரு பர்கின்ஜி அப்படிங்கிறவர். சரியா? சரி, இப்போ நம்ம வந்து சும்மா முக்கியமான விஷயங்கள் மட்டும் பார்த்தோம். அடுத்து வந்து பாருங்கள், இந்த செல்லோட ஆற்றல் மையம் நம்ம பார்த்துட்டோமா, மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் வேறு சில விஷயங்களும் இருக்குது. செல் சுவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் பாதுகாப்பவர், செக்யூரிட்டி கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. செல் சுவரை என்ன சொல்கிறாங்க, பாதுகாப்பவர்னு சொல்கிறாங்க. செல்லுக்கு சவ்வு வந்து இருக்கும்பா. இப்போ முட்டை இருக்குது, முட்டையை வந்து உரிக்கிறப்ப உள்ள சவ்வு வருதா, ஒரு மாதிரி ஒரு ஒயிட் கலரில் ஒரு லேயர் மாதிரி இருக்கா, தின் லேயராக, அதுக்கு பேர் தான் செல் சவ்வுன்னு சொல்லுவாங்க. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செல்லோட கதவு அப்படின்னு சொல்கிறாங்க. செல் சவ்வுக்கு பேர் என்ன, செல்லோட கதவு. அடுத்து வந்து பாருங்கள், சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம் அந்த தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் சைட்டோபிளாசம். செல்லோட நகரும் பகுதி தான் சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாருங்கள், இந்த பசுங்கணிகம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் செல்லோட உணவு தொழிற்சாலை. என்னது செல்லோட உணவு தொழிற்சாலை எதுன்னு கேட்டால் பசுங்கணிகம். செல்லோட கட்டுப்பாட்டு மையம், செல்லோட கட்டுப்பாட்டு மையம் எதுன்னு கேட்டால் உட்கரு. அந்த மஞ்சக்கரு இருக்கு இல்லையா, அதுதான் செல்லோட கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். சரியா, செல்லை பற்றி. ஓகே, அடுத்து உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகள் பெற்றவை எவை? உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா வைரஸ் தான்ப்பா உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வந்து பெற்றிருக்குது. இது வந்து எதில் வரும் அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு ஐந்துலக வகைப்பாட்டு முறையில் வந்து வரும். அதாவது விட்டேக்கர் சொன்னால் ஐந்துலக வகைப்பாட்டு முறையில் வந்து வரும். மொத்தம் அஞ்சு உலகம் வந்து இருக்குது, அதில் வரும். சரியா? இந்த வைரஸ் பற்றி நீங்கள் படிக்கிறப்ப உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றது எதுன்னு கேட்டால் வைரஸ் அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. சரியா? ஓகே, இதை பற்றி நம்ம பின்னால் வந்து இன்னும் அடுத்தடுத்த கேள்விகள் வரப்போ பார்ப்போம், வரும். அடுத்து அடுத்து வந்து பாருங்கள், நவீன தனிமை வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. அதில் எத்தனை தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. தனிமை வரிசை அட்டவணை எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்தில் வந்து இருக்குப்பா, எங்கே இல்லை, நைன்த்தில் இருக்குது. சரியா? மெஜாரிட்டி கேள்விகள் நைன்த்து டென்த்துலேருந்து மட்டும்தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் நைன்த்து டென்த்தை நல்லா படித்தாலே உங்களால் சயின்ஸில் பத்துக்கு பத்து அடிச்சிடலாம்ப்பா. சரியா? ஓகே, நவீன தனிமை வரிசை அட்ட அட்டவணை இதில் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் எத்தனை தனிமம் இயற்கையிலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை தனிமம் அப்படின்னா தொண்ணூற்றி நாலு தனிமம் வந்து இயற்கையிலே இருக்குப்பா. சரியா? இந்த நவீன தனிமை வரிசை அட்டவணையை இப்போ நடத்தணும் அப்படின்னா மண்டை குழம்பி போகும் உங்களுக்கு. சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பார்க்கலாம். தனிமை வரிசை அட்டவணைகள் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், இப்படி வந்து இருக்கும், கட்ட கட்டமாக கட்ட கட்டமாக ஏதோ ஒரு வித்தியாசமாக வந்து இருக்கும். சரியா? இதில் வந்து பாருங்கள், இந்த தனிமை வரிசை அட்டவணையில் நூற்றி பதினெட்டு தனிமம் இருக்கா, அதை வந்து தனித்தனியாக வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. சரியா? மாலிப்னம், இரும்பு, இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து செங்குத்தாக இருக்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் தொகுதின்னு சொல்லுவாங்கப்பா. என்ன சொல்லுவாங்க? தொகுதி. செங்குத்தாக இருக்கிறது தொகுதி. ஓகேவா? எத்தனை தொகுதி இருக்குது அப்படின்னா பதினெட்டு தொகுதி இருக்குது. சும்மா இப்போதைக்கு மண் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. நூற்றி பதினெட்டு தனிமம் இருக்குது, தொண்ணூற்றி நாலு தனிமம் இயற்கையிலே காணப்படுது. அதே மாதிரி பதினெட்டு தொகுதி வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பதினெட்டு தொகுதினா செங்குத்தாக வந்து இருக்குது எல்லாமே பதினெட்டு தொகுதி. சரியா? இதுவே ஹரிசாண்டலா கிடைமட்டமாக இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர் எத்தனை இருக்குது அப்படின்னா மொத்தம் ஏழு தொடர் வந்து இருக்குப்பா. சரியா? மொத்தம் எத்தனை தொடர் இருக்குது? ஏழு தொடர் இருக்குது. இப்போ வந்து இது மட்டும் தெரிஞ்சுக்கோ, வேறு எதுவும் வேண்டாம். உன் மைண்டில் ஆழமாக வந்து ஏற்றிக்கோங்க. சரியா? ஏற்றிக்கோங்க. நூற்றி பதினெட்டு தனிமம் இருக்குது, தொண்ணூற்றி நாலு தனிமம் இயற்கையிலே கிடச்சிருக்கு, பதினெட்டு தொகுதி இருக்குது, ஏழு தொடர் இருக்குது. தொகுதினா என்ன? செங்குத்தாக இருக்குது. தொடர்னா என்ன? கிடைமட்டமாக இருக்குது. முடிஞ்சு. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், அஞ்சாவது கேள்வி, லட்டு கேள்வி. குவார்ட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவங்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் சேர்மம் எது அப்படின்னு சொல்லிட்டு நைன்த்து புக்கில் இருக்குப்பா. சயின்ஸில் அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை படித்த அப்படின்னா உனக்கு கண்டிப்பாக ஒரு மார்க், கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. சரியா? இந்த கேள்வி நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், சயின்ஸில் இருக்குது, நைன்த் சயின்ஸில். சரியா? இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால் ஆக்சாலிக் அமிலம். இந்த ஆக்சாலிக் அமிலம் தான்ப்பா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் குவார்ட்ஸ் படிகத்துக்கு மேலே உள்ள இரும்பு படிவங்களை சுத்தம் செய்யறதுக்காக பயன்படுது. ஆக்சாலிக் அமிலம் அதுக்கு மட்டுமா பயன்படுது? கிடையாது. ஆக்சாலிக் அமிலம் ஆக்ஸா ஆக்ஸா பிளேடு எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? இரும்பை வெட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோமா? அது போக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், குவார்ட்ஸ் படிகத்தில் இரும்பு படிவம் பாருங்கள். ஆக்ஸா எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது? இரும்பை வெட்டுறதுக்கு யூஸ் ஆகுது. ஆக்ஸா அதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுதா? மரத்தை வெட்டுறதுக்கு யூஸ் ஆகுதா? அப்போ மரப்பொருட்களை தூய்மை செய்யவும் ஆக்சாலிக் அமிலம் யூஸ் ஆகுது. இப்போ ஆக்சாலிக் அமிலம் என்ன கேட்டாலும் போடுவியா? குவார்ட்ஸ் மேலே இரும்பை சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் ஆகுது? ஆக்சாலிக் யூஸ் ஆகுது. மரப்பொருளை தூய்மைப்படுத்துறதுக்கு என்ன யூஸ் ஆகுது? ஆக்சாலிக் யூஸ் ஆகுது. ரெண்டே ரெண்டு யூஸ் தான்ப்பா, முடிஞ்சு. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், நைட்ரிக் அமிலம் கொடுத்துருக்காங்களா? நைட்ரிக் அமிலம் நைட்ரேட் அப்படின்னாலே உரம் தான்ப்பா ஞாபகத்துக்கு வரணும். சரியா? உரம் தயாரிக்க பயன்படுகிறது, சாயம் தயாரிக்க பயன்படுகிறது, வண்ணப்பூச்சி பெயிண்ட் தயாரிக்க பயன்படுகிறது, மருந்து தயாரிக்க பயன்படுதுப்பா. நைட்ரிக் அமிலம் எதுக்கு பயன்படுது? உரமா, மெயின் கான்செப்ட் உரம் தான். அடுத்து வந்து பாருங்கள், ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எதுக்கு அப்படின்னா உங்கள் டாய்லெட்டு கழிவறை, கழிவறையை சுத்தம் பண்ணுறதுக்கு எது யூஸ் பண்ணுறீங்க? ஹைட்ரோகுளோரிக் தான் யூஸ் பண்ணுறீங்க. சரியா? ஹைட்ரோகுளோரிக். ஓகேவா? ஓகே. டாய்லெட் எப்படி வச்சுக்கணும்? நல்லா ஹை நீட்டாக வந்து வச்சுக்கணும். ஓகேவா? டாய்லெட்டை ஹை நீட்டாக வந்து வச்சுக்கணும். ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், சிட்ரிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு அமிலம். சரியா? நான் இதில் இல்லாத, அதாவது நைன்த்து சயின்ஸில் இருக்கிற எல்லா அமிலத்தையும் நான் சொல்கிறேன். சிட்ரிக் அமிலம். சிட்ரிக் அமிலம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டால் உணவை பதப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. சரியா? உணவை என்ன பண்ணுறது? பதப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது சிட்ரிக் அமிலம். சரியா? ஓகே. உணவு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சிட்ரிக் அமிலம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எலுமிச்சம்பழம் இருக்கா? எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழத்தில் நம்மளுக்கு வந்து என்ன அமிலம் இருக்குது? சிட்ரிக் அமிலம் இருக்கா?
சிட்ரிக் அமிலம் இருக்கா? இப்போ எலுமிச்சம்பழத்தில் நம்ம வந்து ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்றோம், சாப்பாடு வந்து செய்வோம். என்ன லெமன் சாதம் செய்கிறோம். லெமன் சாதம் மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது, ரொம்ப ரொம்ப நேரத்துக்கு வந்து நம்ம வந்து வச்சுருவோம். கட்டிச்சோறு கட்டி போகிறதுக்கு இந்த லெமன் சாதமும் புளி சாதம் தான்ப்பா யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா அதில் வந்து சிட்ரிக் இருக்குது, உணவு பதப்படுத்துறதுக்கு சிட்ரிக் தான் வந்து யூஸ் ஆகுது. ஓகேவா? மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. அடுத்து கார்பானிக் அமிலம். கார்பானிக் அமிலம் எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம சோடாலாம் குடிக்கிறீங்களா, காற்று அடைக்கப்பட்ட பானங்கள், சோடா குடிக்கிறீங்க, மாசா குடிக்கிறீங்க, அது இதுன்னு சொல்லிட்டு குடிக்கிறீங்க இல்லையா, அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்பானிக் அமிலம் தான்ப்பா இருக்குது. ஓகேவா? காரு ஏரு, ஏரு என்ன இருக்கும், எதில் இருக்கும், அந்த சோடாவில் வந்து இருக்கும். சரியா? ஓகே. அடுத்து டார்டாரிக். டார்டாரிக் வந்து எதுக்கு அப்படின்னா ரொட்டி சோடாவோட ஒரு பகுதியாக என்ன இருக்குது அப்படின்னா டார்டாரிக் இருக்குது, டார்டாரிக் அமிலம். சரியா? அடுத்து வேதிப்பொருட்களின் அரசன் யார் அப்படின்னா சல்ஃபியூரிக் அமிலம். ஓகேவா? இப்போ அடுத்த டைம் இது எதுக்காக இவ்வளோ விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த டைம் கேள்வி வைக்கிறேன் அப்படின்னா எப்படி இருந்தால் இதில் தான் கேட்டாகணும். அப்போ டக்குன்னு அடிச்சிடலாம் ஆன்சரை. ஓகேவா? ரைட். அடுத்த ஆறாவது கேள்வி, அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவுச் சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு என்ன? என்ன வாயு அப்படின்னா இயற்கை வாயு அப்படிங்கிறது. இதுக்கு டெப்த் எக்ஸ்பிளனேஷன் வேணாம். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், ஒரு வெர்னியர் அளவுகோலின் முதன்மை அளவுகோலின் அளவு எட்டு சென்டிமீட்டர், வெர்னியர் ஒன்றிப்பு நாலு மற்றும் நேர் சுழிப்பிழை பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் சென்டிமீட்டர் எனில் சரியான அளவை கணக்கிடுக. பாருங்கள், நைன்த்து புக்கில் அளவீடுகள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. அதில் கட்டம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அளவை மட்டும் அங்கே மில்லிமீட்டர்னு கொடுத்துருப்பான், இங்கே வந்து சென்டிமீட்டர்னு கொடுத்தான். அப்படியே கட்டம் போட்டு கொடுத்தாலும் அப்படியே கேள்வி அடிச்சிருக்கான்ப்பா. இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து எப்படி வந்து கேள்வி வைப்பாங்க T N P S C யில்? சரியா? இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஃபார்முலா தான். என்ன ஃபார்முலா அப்படின்னு கேட்டால், நேர் சுழிப்பில் கொடுத்துருக்காங்க இல்லையா, முதன்மை அளவு, முதன்மை அளவு எவ்வளவு, எட்டு சென்டிமீட்டர் ப்ளஸ்ஸு. அடுத்து வெர்னியர் ஒன்றிப்பு இருக்கு இல்லையா, வெர்னியர் ஒன்றிப்பு வந்து போட்டுடணும். வெர்னியர் ஒன்றிப்பு எவ்வளவு, நாலு. அடுத்து மீச்சிற்றளவு கேட்பாங்கப்பா. மீச்சிற்றளவு வெர்னியருக்கு எவ்வளோ அப்படின்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படிங்கிறது. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், மைனஸ் நேர் சுழிப்பிழை எவ்வளோ அப்படின்னா பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிறது. இதை போடுறீங்க அப்படின்னா எட்டு ப்ளஸ் நாலு into zero point zero one எவ்வளோ வரும், பாயிண்ட் ஜீரோ ஃபோர் அப்படின்னு வரும். எட்டு plus point zero four minus point zero five அப்படின்னு வரும். இப்போ இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஆன்சர் போட்டோம் அப்படின்னா seven point nine nine centimetre அப்படின்னு சொல்லி வரும். சரியா? Seven point nine nine centimetre. நீங்கள் வேணால் நைன்த்து சயின்ஸ் புக்கில் அளவீடுகள் ஃபஸ்ட்டு பாடத்தில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? அழுத்தத்தோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டால் அழுத்தத்துக்கு பாஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பாஸ்கல். மொத்தம் எஸ்ஐ அலகு அடிப்படை அளவுகள் ஏழு வந்து இருக்கும்பா. அந்த ஏழு அளவுகளுக்கும் நமக்கு வந்து இது நல்லா தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், நான் சொல்கிறேன். நீளத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீட்டர்னு சொல்லுவாங்கப்பா. நிறைக்கு கிலோகிராம். சரியா? காலத்துக்கு வினாடி, காலத்துக்கு வினாடி. ஓகேவா? வெப்பநிலைக்கு கெல்வின், மின்னோட்டத்துக்கு ஆம்பியர், ஒளிச்செறிவுக்கு கேண்டிலா, பொருளின் அளவுக்கு மோல். அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வந்து எடுத்துக்கோங்க. அழுத்தத்துக்கு பாஸ்கல் அப்படிங்கிறது.
எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? எக்ஸ் கதிர்கள் இதை கண்டுபிடிச்சவர் யார்? இதுவும் நைன்த்து புக்கில் தான் இருக்குது, வேறு எங்கும் இல்லை. அணுக்கரு இயற்பியல் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்துருக்கும், அதில் வந்து இருக்கும். எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ரான்ஜன் அப்படிங்கிற ஒருத்தர். இது சம்மந்தமாக எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். நியூட்ரான் கண்டுபிடித்தவர் சாட்விக். நியூட்ரானை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக் அப்படிங்கிறவர். எலக்ட்ரானை கண்டுபிடிச்சவர் J J Thomson. Anode anode அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா கோல்ட்ஸ்டீன். அதாவது ஆனோட பின்னால் புரோட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. புரோட்டான் சொல்லிட்டு பேர் வச்சவர் யார் அப்படின்னா ரூதர் ஃபோர்டு. ஆனால் புரோட்டானை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு கேட்டால் கோல்ட்ஸ்டீன். சரியா? புரோட்டா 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 வந்து புரோட்டாவோட விலை தங்க விலை அளவுக்கு, கோல்டு கோல்டு விலை அளவுக்கு வந்து ஒசந்துருச்சு. சும்மா நார்மலாக மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ புரோட்டான் வந்துட்டாலே புரோட்டான் அப்படிங்கிற அந்த இது விஷயத்தை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா கோல்ட்ஸ்டீன். ஆனால் பேர் வச்சவர் ரூதர் ஃபோர்டு. மாற்றக்கூடாது. ஓகேவா? அடுத்து பத்தாவது கேள்வி. நம்ம இன்றைக்கி இந்த பத்து கேள்வி மட்டும் பார்ப்போம்பா. சரியா? ஏன்னா நம்ம இதுக்கு மேலே வந்து நீங்கள் அதிகமாகலாம் படிக்க வேண்டாம். பத்து கேள்வி, ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஐம்பது கேள்வி வந்து பார்த்துருப்பீங்க. ஐம்பது விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு கேள்விக்குமே மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு ஏழு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, வாயு உதவி வாயு விதியை கூறியவர் யார்? வாயு விதியை கூறியவர் யார் அப்படின்னா ராபர்ட் ஃபாயில் அப்படிங்கிறவர். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்ப இயற்பியல் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து இருக்கும்பா. சரியா? நைன்த்து டென்த்தில் வந்து வெப்ப இயற்பியல் பாடம் இருக்கும். அதில் வந்து அடிப்படை வாயு விதிகள் கொடுத்துருப்பாங்க. ஒரு மூன்று அடிப்படை வாயு விதிகள் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன அப்படின்னா பாயில் விதி, இன்னொன்று சார்லஸ், இன்னொன்று அவகாட்ரா. சரியா? அதில் நம்மளுக்கு ஆப்ஷனில் பாயில் தானே வந்திருக்கு, அப்போ பாயில் தான் வருவார். சரியா? பாயில் விதி, சார்லஸ் விதி, அவகோட்ரா விதி, இந்த மூணு விதியுமே வாயு பற்றி சொல்கிறது, வாயு விதியை பற்றி சொல்கிறது. இதில் சார்லஸ் விதியை பரும விதின்னு சொல்லுவாங்க. சார்லஸ் என்ன சொல்லுவாங்க? பரும விதின்னு சொல்லுவாங்க. சரி, பாயில் விதின்னு என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம். ஜஸ்ட்டு மைண்டில் வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோ. பாயில் விதின்னு என்னென்னு சொல்லிடுறேன். பாயில் விதி அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும், P directly proportional to one by V. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். P directly proportional to one by V. சரியா? இது எப்படி அப்படின்னா பாயில் விதி அப்படிங்கிறது, அதாவது மாறாத வெப்பநிலையில் ஒரு பொருள் வந்து வச்சுக்கோ, அதோட பி அப்படின்னா ப்ரெஷர், அழுத்தம். சரியா? இந்த அழுத்தமானது வி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வால்யூம், அதாவது பருமன். சரியா? இந்த பருமனுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னா நம்ம டேரெக்டாக சொல்லிடலாம். ஆனால் இங்கே ஒன் பை வின்னு வந்திருக்கா, அப்போ இது வந்து எதிர்த்தகவு. இதுவே வெறும் வீண் வந்தால் நேர்த்தகவுன்னு சொல்லலாம். ஒன் பை we அப்படின்னா எதிர்த்தகவு. அப்போ வந்து பாருங்கள், இந்த அழுத்தம் அப்படிங்கிறது, அதாவது ப்ரெஷர் அப்படிங்கிறது வால்யூமுக்கு எதிர்த்தகவத்தில் எதிர்த்தகவில் இருக்கும். அதுதான் பாயில் விதி. இப்போ இதுவே இன்னொன்று சொல்லுவாங்க, பிவி ஈக்குவல் டு மாறிலி, அவ்வளோதான். இந்த வி வந்து இந்த சைடு வந்துடும். சரியா? அப்போ பிவி ஈக்குவல் டு மாறிலி முடிஞ்சு, அவ்வளோதான் பாயில் விதி அப்படிங்கிறது. அடுத்து இன்னொரு விதி இருக்கா, சார்லஸ் விதி அப்படிங்கிறது, அதையும் சொல்லிடுறேன். V directly proportional to T. அதாவது வீணா என்னது? பருமன். டீனா என்னது? டெம்பரேச்சர். பருமன் டெம்பரேச்சருக்கு என்ன ஆகுது அப்படின்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்குது, அதாவது நேர்த்தகவில் இருக்குது, முடிஞ்சு. இதுவே எப்படி வரும் அப்படின்னா V by T equal to மாறிலின்னு வரும். இந்த டி வந்து இந்த சைடு வந்துடும். சரியா? அடுத்து வந்து பாருங்கள் அவகோட்ரா விதி. அவகோட்ரா விதினா நம்மளுக்கு டக்குன்னு எண் வந்து வரணும். அவகோட்ரா எண் zero six point zero Two three into ten power twenty three அப்படிங்கிறது அவகோட்ரா எண். அவகோட்ரா விதி வந்து என்னென்னு கேட்டால் V directly proportional to N. சரியா? We directly proportional D அப்படின்னா சார்லஸ் விதி, V directly proportional to N அப்படின்னா அவகோட்ரா விதி. அவகோட்ரா அப்படிங்கிறது வினா என்னது? பருமன் பார்த்துருக்கோமா? என்னன்னா நம்பர்ஸ், நம்பர்னா எண்ணிக்கை, மூலக்கூறுகளோட எண்ணிக்கை. பாருங்கள், வால்யூம் அப்படிங்கிறது நம்பர்ஸுக்கு நேர் தகவலை இருக்குது. முடிஞ்சு, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து பார்த்துருப்போம் நினைக்கிறேன்ப்பா. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீ வந்து நோட்டு போர்டு கூட வந்து எழுதிக்கோங்க. நான் சொல்கிற விஷயங்களை இப்போ எக்ஸாமில் அடுத்து வந்து கேட்குறாங்க அப்படின்னா இதுலேருந்து தான்ப்பா பிரதிபலிக்கும். சரியா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.